தெரிகிறது சென்ட்ரல், இந்த பக்கம் தெரிகிறது ஊவா பார்டர். பார்டர் தான் அந்த. நீ சொட்ட பொருளே இரு, அதெல்லாம் இப்போ வீடியோவில் சொல்லக்கூடாது. எருவு மாடு இருக்காடா அதில்? வந்துருச்சா இல்லை இதில் இருக்கா? ரோட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மோசமான ரோடு தான். இப்போ 28 வருஷமாக அந்த பிள்ளையாரில் ஒரு மாற்றம் இருந்திருக்குன்னு அவங்க சொல்கிறத கேள்விப்பட்டு தான் இப்போ நான் திரும்ப வந்திருக்கேன்.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
பாய்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்.
18 பட்டி வந்தாச்சாப்பா. அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படா.
பின்னாடி தெரியுது இல்லையா, அதான் என்னோடய ஊர். பார்த்துக்குங்க, இதான் எங்களோட ஊர். நான் வந்த ஆட்டோ இதுதான். இப்போ நான் எங்கே போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊருக்கு மேலே ஒரு இருட்டு காடு அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. பேசிக்காக பிள்ளையார் இருந்தால் ஆற்றங்கரை ஓரத்தில், இல்லைன்னா ஒரு அரச மரத்துக்கு கீழே அப்படி பாட்டு இருக்குது. ஒரு குளத்தங்கரையில் ஒரு ஆலமரம் அரச மரம் இதுக்காக கீழே இருக்கும். ஆனால் ஒரு உச்சி மலையில் ஒரு காட்டுக்கு நடுவில் ஒரு பிள்ளையார் இருக்கார். அவரும் வளர்ந்துக்கிட்டு இருக்கார். சின்னதாக இருந்தது, இப்போ வந்து படிப்படியாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக வளர்ந்து ஓரளவு பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலேருந்து நான் கேட்டு பழகியிருக்கேன். அந்த கேட்டிருக்கேன்.
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அதை பார்க்கணுங்கிறதுக்காக தான் இப்போ நான் எங்கள் ஊரில் இருந்து நண்பனோட ஆட்டோ எடுத்துக்கிட்டு நண்பன் இன்னொரு சின்ன பொடியனை கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கோம். வாங்க போவோம்.
Hi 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 hi.
போய்கிட்டு இருக்கோம். இப்போ என்னென்னா, இப்போ ரொம்ப தூரம் நடந்து போகலாம், ஆனால் ரொம்ப தூரம் நடந்து போகணும் அப்படிங்கிற காரணத்தினால நான் ஆட்டோவில் போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப குலுக்குது ஆட்டோ. என்னென்னா ரோடு அந்தளவு மோசமான ரோடு, மோசமான
எல்லாம் நம்ம ரோடு கண்டிஷன்ஸ் அப்படி. இந்த மாதிரி ரோட்ல எல்லாம் பேஷண்ட தூக்கி உள்ளார போட்டுக்கிட்டு ஆட்டோவை டாப் கியர்ல தூக்குறீங்கன்னு வைங்க, சும்மா குலுக்கல்லையே கல்யாண பொண்ணு கூட குழந்தை பிறந்துரும்.
கான்க்ரீட் பண்ணியிருக்காங்க. அது காலப்போக்கில் அது உடஞ்சி இப்படி இதாகிடுச்சு. அதனால் போய்கிட்டு இருக்கோம் அந்த ரோட்டில் தான். அவர் தான் நம்மளோட வந்திருக்க சின்ன தம்பி, அவர் தான் வந்திருக்காரு. இப்படி ஆட்டிக்கிட்டு இருக்காம நான் ஸ்டேபிளான இடத்துல இருந்து அடுத்தது உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
எந்த காட்டில்?
அந்த இருக்கு.
இந்த சின்ன காட்டிலையா?
ம்.
அட இதில் எருமை மாடு இருக்காடா? இதில்
எப்பனே சொல்லவே இல்ல. என்ன
ஆமா,
வந்துருச்சா இல்லை இதில் இருக்கா?
இதுல இருக்கு.
அப்போ நம்ம போகிற காட்டில்
அதுல இருக்கான்னு தெரியல. தனி எரும மாடு காளை.
காலை எருமை மாடு
ம்.
மாப்பிள்ளை யானை எல்லாம் செத்து கிடக்கு மாப்பிள்ளை. எருமையா?
இந்த காட்டிலனா
ஆமா.
நம்ம போயிட்டு பார்ப்போம். நம்ம இப்போ போகிற எருமை மாடு இருக்கா, குரங்கு இருக்கா, எது இருக்குன்னு. இந்த ரோட்லேயும் போகலாம், நடந்து தான் போகணும். அந்த ரோட்டில் போகிறதா இருந்தால், இந்த ரோட்டில் போகிறதா இருந்தால் நடந்து தான் போகணும். இதில் மெயின்லேயே போனோம்னா கொஞ்சம் தூரம் ஆட்டோவில் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். பேசிக்காக ரெண்டுலேயும் நடக்கணும், ஆனால் இதை கொஞ்சம் நடக்கிற தூரம் குறவு. அதனால் நான் இதிலே போயிட்டு போகலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டோம். ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேருக்கு தெரியும் இந்த இடம் எந்த இடம் அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம போட்டிருப்போம், ராவணன் குகைன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த ராவணன் குகைக்கு போகிற ஒரு மெயினான ஏரியா தான் இந்த ஏரியா. இது பார்த்தீங்கன்னா தெரியும், ரோட்டில் போகணும், ராவணன் குகைக்கு அந்த ரோட்டில் போகணும். அந்த விநாயகரை பார்க்குறதுக்காக இந்த ரோட்டில் தான் போகணும். இது எப்படி ஏரியான்னு சொன்னால், இந்த பக்கம் தெரிகிறது சென்ட்ரல், இந்த பக்கம் தெரிகிறது ஊவா, ஒரு போர்டர் தான் இந்த ரோடு. இப்போ நான் நிற்கிற ரோடு வந்து ஒரு வந்து போர்டர். வாங்க போய் பார்க்கலாம். கொஞ்சம் தூரம் ஆட்டோவில் போகலாம், அதுக்கப்புறம் நடந்து தான் போகணும். வாங்க போயிட்டு பார்ப்போம். ரோடை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் மோசமான ரோடு தான். ஆடுற ஆட்டத்திலே தெரியும் ரோடு எப்படியான மோசமான ரோடுன்ட்டு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான், அதுக்கப்புறம் ஆட்டோ ஓட்டு நடந்தால் போக வேண்டி வரும். இருட்டாக இருக்கா? இந்த இடத்துக்கு பேர் சொல்கிறது வந்து ரெண்டு பக்கமும் வாங்கி இருக்கனால இது ரெட்டை வாங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இருட்டு காடுன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு பக்கம் இருக்கனால ரெட்டை வாங்கின்னு சொல்லுவாங்க. தம்பியும் ரகுவும் போயிட்டானுங்க. நான் போயிட்டு இதில் வாரேன், இதையும் காட்டு விடு அப்படின்றதுக்காக போயிட்டானுங்க. இந்த இடம் வந்து எப்பயுமே இருட்டாக தான் இருக்கும். அப்படி சொல்லலாம். இந்த முன்ன காலத்தில் வந்து துரமார் வந்து ஒல்டிமார் எஸ்டேட்லேருந்து நம்ம எஸ்டேட்டுக்கு காசை இதில் தான் கொண்டு சம்பள பணமெல்லாம் வந்து இதில் தான் கொண்டு வருவாங்களாம். அப்போ இந்த இடத்துல வந்து நிறைய கொள்ளைக்காரர்கள் இருந்து அந்த சம்பள பணத்தெல்லாம் அபகரிச்சிட்டதா நிறைய கதை சொல்லுவாங்க. குதிரைகள்லாம் கொண்டு வந்து அந்த மேய வெட்டிருக்கிற போது அந்த அபகரித்தது அப்படிங்கிற மாதிரி நிறைய கதை சொல்லுவாங்க.
அக்கிரமக்காரன்.
அப்படி ஒரு கதை கேள்விப்பட்டு தான் நானும் இந்த இடத்துக்கு வந்தேன். என்னென்னா அந்த பிள்ளையார் வளர்றாரு, ரொம்ப வளர்ந்துருக்காரு. சின்ன வயசு சின்னதாக இருக்கும்போது எங்கள் அம்மா, எனக்கு 26 வயசாகிடுச்சு. அப்போ அம்மாவுக்கு 28 வருஷமாக இதே ஸ்டேட்டாக தான் வேலை செய்கிறாங்க. அப்போ அவங்க 27 வருஷமாக, அப்போ 28 வருஷமாக இந்த இடத்துல பார்க்குறாங்க. இப்போ 28 வருஷமாக அந்த பிள்ளையாரில் ஒரு மாற்றம் இருந்திருக்குன்னு அவங்க சொல்கிறத கேள்விப்பட்டு தான் இப்போ நான் திரும்ப வந்திருக்கேன். போவோம், நம்ம போயிட்டு பார்ப்போம். செம்மையாக இருக்கா? என்னென்னா அங்கே ஆட்டோ நிப்பாட்டோம் நாங்கள். இந்த இடத்த பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடம் சுற்றி வர, இப்போ உங்களுக்கு ஃபோனில் தெரியுதான்னு தெரில, சுற்றி வர மூங்கி இருக்குது, நடுவில் பிளேஸ் வந்து எம்டியாக இருக்குது. சில வேளை ஏதாவது ஒன்று இருக்கலாம் அப்படின்னு ஒரு இதில் நாங்கள் போகலாம் அப்படின்னு பார்த்துருக்கோம். வேற ஒன்றும் இருக்காதுடா.
வேற ஒன்றும் இருக்காது.
சரி வா போ. இப்படி தான் சின்ன குறுக்கு ஒன்று இருக்குது, அதை தான் போகிறோம். இந்த பயங்கரமாக ஐப்பு ஏற்றுறோம் அப்படின்லாம் இல்லை. ஏன்னா நிறைய இடங்கள் இருக்குது இந்த மாதிரி இடங்கள். மலை ஏற்றுற நிறைய இடம் இருக்குது இந்த மாதிரி இடங்கள். அதெல்லாம் தேடி தான் நான் போய்கிட்டு இருக்கேன். இப்பவும் நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னடா காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே தான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு
இந்த காட்டுக்குள்ள மனித காலடி தடம் பட்டதே கிடையாது. இதுக்குள்ள நடந்து வர்றதே பெரிய விஷயம்.
சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் நான் போகிறதுக்கு காரணம் என்னென்னா, நிறைய இடங்கள் காட்ட வேண்டியிருக்கு, நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. அதை நான் காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பயணங்களில் ஈடுபட்டிருக்கேன். ஸோ வாங்க பார்ப்போம். ஆமாங்க, நினச்ச மாதிரியே இது வந்து ஒரு தண்ணி இருக்க ஒரு இடம் தான். போக இயலாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கேருந்து இந்த இடத்துல இருந்தே தண்ணி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓலையாக இருக்குமோ தெரியல, ஆனால் தண்ணி வந்து இருக்க இடம் ஒன்று தான். சின்ன தெப்பக்குளம் மாதிரி ஒரு, ஆனால் புல் முளைச்சி தான் இருக்குது எல்லா ஏரியாவும். நான் வந்திருக்க டைம் என்னென்னா சரியாக 12 மணி. சொல்லி வேலை. சரி வா பிள்ளையாரை பார்த்துட்டு வரோம் போயிட்டு. நம்ம டீம் மெம்பர்ஸ் போய்கிட்டு இருக்காங்க, நான் பின்னுக்கு போய்கிட்டு இருக்கேன் மெதுவாக. ஏன்னா ரெண்டு பக்கமும் தேயிலை பார்த்தீங்கனாலே தெரியும், சுற்றி வர தேயிலை தான். தேயிலைக்கு நடுவில் தான் போய்கிட்டு இருக்கோம். தம்பி வேற பயமூத்தி விட்டான். இருங்க
மான் மான்.
மானாப்பா பயமுத்தாங்கடா, எருவு மாடு தெரியுதுன்னு சொல்லிட்டு அந்த டைம் பார்த்து மான் ஒன்று பாஞ்சு ஓடுது. எப்படி இருக்கு பின்னுக்கு? எல்லா ஊரும் அழகுதான், ஆனால் எங்கள் ஊர் வேறு லெவல் அழகு. எப்படி இருக்கு? இதெல்லாம் வந்து தேயிலை வேலை செய்கிற இடம்.
ஏ வீல் இருக்காது.
இன்னொன்று காட்டுறேன். இந்தா பாருங்க, அங்கே நிற்கிது நம்ம வந்த வீல். இப்படியே வந்து இப்படி தான் வந்திருக்கோம். மிச்சத்தை போகிறேன். இந்த இடம் பாருங்கள், பெரிய கிரவுண்ட் மாதிரி இருக்குது.
இந்த இடத்துல நல்லா தண்ணி அடிக்கலாம்.
நீ சொட்ட பொருளே இரு, அதெல்லாம் இப்போ வீடியோவில் சொல்லக்கூடாது. ஸோ பாருங்கள், நான் பிளான் ஒன்று வச்சு பண்ணிட்டோம். இந்த ஒரு ஸ்பாட்டை வச்சு பிளான் ஒன்று பண்ணிட்டோம். கிட்டத்தில் அதுக்கான வேலைகளை ஈடுபடுவோம். வீடியோ எடுக்க முடியாது, வீடியோ அடித்து போட்டால் வேறு பிரச்சனை ஆயிரும்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
ஆனால் ஃபன் ஒன்று எடுக்கலாம் அப்படின்ட்டு ஐடியா வந்திருக்கு. நல்லா இருக்கு இந்த இடம். வாங்க நம்ம போகலாம். ஆனால் எப்போ போனதோ தெரில. எஸ்டேட் லோரி போகலாம், ஆட்டோ வர்றதெல்லாம் போய்க்காத. சின்னதாக குட்டியாக ஒரு குடில் மாதிரி, அதுதான் அந்த விநாயகர் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கும் தெரியாது. இப்போ சொன்னான் ஃப்ரெண்ட் சொன்னான், அப்படி அது தாண்டா அந்த விநாயகர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தில் போய் பார்ப்போம். எங்கள் அம்மாவும் சொன்னாங்க என்னென்னா ரொம்ப நாள் கட்டாமலே இருந்துச்சு, அது அப்படியே தான் இருந்துச்சு. அதனால் இப்போ கிட்டத்தில் அவங்க அம்மாவெல்லாம் வேலை செய்யும் போது தான் அதை கட்டி முடித்தாங்க. அவங்க கிட்டத்தில் போய் பார்ப்போம். அந்த பிள்ளையாருக்கு கிட்டத்தில் வந்துட்டோம், ரொம்ப கிட்டத்தில். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல செருப்பாக கழட்டி வச்சுட்டான். ஏய் செருப்பை கழட்டிட்டு போடா, ஏய் செருப்பை கழட்டி வச்சுட்டான் ரகு அவன் ஃப்ரெண்டு. இப்போ கிட்டத்தில் போயிட்டோம். பிள்ளையார் தான் வளர்றாதான் ஒரு சக்தி வந்து தீதமான ஒரு சக்தி அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் இது வந்து இப்படி இருக்குல்ல இந்த கோயில். புளிச்சக்காய் மரம் மறந்துச்சுங்கண்ணே. புளிச்சக்காய் மரம் ஒன்று அப்படின்னா தோட மரம் ஒன்று இருந்துச்சு. அந்த மரத்தோட தான் இந்த பிள்ளையார் இருந்திருக்காரு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா தெரியும்,
அப்பா விநாயகர் பெருமானே.
இவர் தான் அந்த பிள்ளையார். நம்ம வந்து அந்த பிள்ளையாரை பார்த்துட்டோம். அந்த இடத்துல தான் இருக்கோம். என்னென்னா இது வரைக்கும் பிள்ளையாரை நம்ம எப்படி எப்படி வேணாலும் பார்த்துருக்கலாம். பெரிய பெரிய கோவிலில் பார்த்துருக்கலாம், ஒரு அரச மரத்துக்கு அடியில் பார்த்துருக்கலாம், ஒரு ஆலமரத்துக்கு அடியில் பார்த்துருக்கலாம், ஒரு குளத்துக்கு பக்கத்தில், ஒரு ஆற்றங்கரையில், அப்படி நிறைய இது மூலியமாக பார்த்துருக்கலாம் பிள்ளையார். ஆனால் ஒரு தேயிலை
சிங்கத்தை போட்டோல பார்த்திருப்ப, சினிமால பார்த்திருப்ப, டிவில பார்த்திருப்ப, ஏன் கூண்டுல கூட பார்த்திருப்ப. கம்பீரமா காட்டுல நடந்து பார்த்திருக்கியா? வெறித்தனமா தனியா நின்னு வேட்டையாடி பார்த்திருக்கியா? ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்.
எஸ்டேட்டுக்கு நடுவில் ஒரு சின்ன பிள்ளையார் அமைதியாக அமர்ந்திருக்காரு. ஒரு எந்த ஒரு பிரம்மாண்டமும் இல்லாமல் ஒரு அமைதியாக அமர்ந்திருக்காரு பிள்ளையார். ஸோ பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு மனசுக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய எஸ்டேட்டில், நிறைய ஊர்களில், இந்த மாதிரி எஸ்டேட் மட்டும் இல்லை, நிறைய ஊரில் எல்லாத்துலேயும் இந்த மாதிரியான ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும். அந்த விஷயங்களை எடுத்து காட்டுறதுக்காக தான் உங்கள் ஊர் பொடியன் நான் ரெடியாக இருக்கேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் ஊரில் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு அதை 4 பேருக்கு தெரியப்படுத்துறதுக்கான வேலைகளை செய்கிறேன். மூஞ்சி கிளார் அடிச்சிச்சுன்னா கோச்சிக்காதீங்க. சரியாக 12 மணிக்கு மேலே தான் வந்திருக்கும். சரியாக 12 மணி இருக்கும் இப்போ வரும்போது. அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி விடுங்க.
ஆலயத்துக்கு வந்ததா ஒரு அத்தாட்சி.
விபூதி தெரியுதான்னு தெரியல, தெரியுதா? தெரியுதா? தெரியுது தெரியுது. விபூதி வச்சு விட்ருக்காங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை காட்டுறதுக்காக நான் ரெடியாக இருக்கேன். உங்கள் ஊர் பொடியன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி உங்கள் ஊரில் இருக்க விஷயங்களை கட்டாயமாக கமெண்ட்டில் பண்ணி விடுங்க. நான் வந்து பார்த்துட்டு பார்ப்போம். பார்த்துட்டு அந்த விஷயங்களை எடுத்து காட்டுறதுக்கான வேலைகள் கண்டிப்பாக செய்கிறேன். 12 மணி அப்படிங்கிறனால வெயில் அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படி இப்படின்னு எந்த பக்கம் ஃபோனை பிடிக்கிறேனே தெரில. ஸோ பாய். ஏ பாய் சொல்கிறா. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோங்கள் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.